அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார், மாற்றுமுறை மருத்துவர். இன்னைக்கு நம்மளுடைய குழுவில் இந்த உடல் ஆரோக்கியம் யோகா குழு, இந்த குழுவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், எதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்குண்டான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தோம்னா, இன்னைக்குள்ள அநேக அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய தலைவலி, அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தலைவலி எதனால் வருது, அதை எப்படி வராமல் நாம் பாதுகாத்து கொள்வது, அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக பல காரணங்களால் தலைவலி வந்தாலும் சில குறிப்பிட்ட காரணங்கள்னு இருக்குது. இன்னைக்குள்ள ஆய்வு அறிக்கையில் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட காரணங்களால் தலைவலி வர்றதை பொதுவாக பார்க்க முடியுது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தலைவலி என்றால் என்ன, ஏன் வருது, அதிலிருந்து எப்படி நாம் தப்பிப்பது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக பழமொழி சொல்லுவாங்க, தலைவலியும் பல்வலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பல்வலியும் தலைவலியும் அவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது மனிதர்களுக்கு. சரி, இப்போ பொதுவாக தலைவலி வரக்கூடிய காரணங்களை பார்ப்போம். ஹார்மோன் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹார்மோன் மாற்றங்கள். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிலக்கு காலங்களில், கர்ப்பம் தரித்து இருக்கக்கூடிய காலங்களில் பொதுவாக தலைவலி வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அந்த நேரத்தில் அவங்களுடைய உடல் மாற்றங்கள், ஹார்மோன் மாற்றம், இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நிறைய தலைவலி வருவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அனுபவிச்சிருப்போம், நல்ல வெயில் காலம், வெயில் காலமாக இருக்கும். வெயிலில் நல்ல உச்சி வெயில் தலைமையிலேயே விழுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வெயிலில் வந்துட்டு உடனடியாக குளிர்ச்சியான சில பானங்கள், குளிர்ச்சியான சில பானங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சில பானங்களின் காரணமாக கூட தலைவலி அநேக அன்பர்களுக்கு ஏற்படுவது அனுபவத்தில் அவங்க பார்த்திருப்பாங்க. அப்போது அந்த பானங்கள் எடுக்காமல் இருக்கிறது தலைவலி வராமல் நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு பயன்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைனஸ் தொற்றுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சைனஸ் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய தலைவலி வர்றதை பார்க்க முடியும். அது ஒட்டினார் போன்ற உடலில் நீர் இழப்பு, ஹைட்ரேட்டுன்னு சொல்லுவாங்க, நீர் சக்தி உடம்புல குறையும் போதும் கூட அதன் காரணமாக கூட தலைவலி வர்றதை பார்க்க முடியும். அதுக்கடுத்து இன்னைக்கு பரவலாக இருக்கக்கூடியது எதுனா மன அழுத்தம்.
ப்ரெஷர், டிப்ரெஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மன பாதிப்பு, மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் கூட பெருவாரியாக தலைவலி வருவதற்குண்டான காரணங்களாக அமையலாம் என்று ஆராய்ச்சி சொல்லுது. சில மோசமான உணவு முறைகள், அதாவது உணவு முறையும் கூட சரியான உணவு சரியான நேரத்தில் சரியான அளவில் எடுக்கணும். அளவு முறை மீறினாலோ அளவு முறை மாறினாலோ கூட தலைவலி வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அத்தகைய உணவு, அதாவது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் சக்தியையும் சரியான விகிதத்தில் கொடுக்கக்கூடிய உணவு முறைகளை எடுத்துட்டோம்னா கூட இந்த தலைவலியிலிருந்து தப்பிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில காயங்கள், தலையில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது அடிபட்டு இருந்தாலும் கூட அதன் காரணமாக கூடிய தலைவலி வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பெரியவங்க அனுபவத்தில் சொல்லியிருப்பாங்க, நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு சொல்லி. சரியான விகிதத்தில் நல்ல உணவை கூழாக்கி மென்று அருந்தினோமானால், சாப்பிட்டோமானால் ஈஸியாக ஜீரணம் ஆயிடும். சரியாக ஜீரணம் ஆயிடுச்சுனாவே தலைவலி வராமல் இருக்கும். சரிங்க, இதில் நீங்கள் சொன்ன கருத்துக்களில், நீங்கள் சொன்ன பட்டியலில் எனக்கு பல விதத்தில் பாதிப்புகள் இருக்குது, பல விதத்தில் முரண்பாடாக இருக்குது, எனக்கும் கூட தலைவலி இருக்குது, இதிலிருந்து நான் எப்படி தப்பிப்பது அப்படின்னு கேட்கும்போது தான் நல்ல ஆரோக்கியமான பயிற்சி முறைகள், சில விதமான மூச்சு பயிற்சி, சில உடற்பயிற்சி மூலமாக இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம். இல்லை எனக்கு பயிற்சி பண்ணுறதுக்கே நேரம் கிடையாது, காலையில் எழுந்த உடனே நான் ஆஃபீஸுக்கு ஓடணும், பிறகு நான் வர்றதே பார்த்தீங்கன்னா லேட்டாக வரும் நைட்டு, அப்படியும் கூட இன்றைக்கி வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, விடியற்காலை ஏர்லி மார்னிங் போயிட்டு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மிட் நைட்டுன்னு சொல்லக்கூடிய பத்து மணி பதினோரு மணிக்கெலாம் வரவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கொஞ்சம் உடற்பயிற்சியோ சில பயிற்சி முறைகளை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக கூட அமையலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களும் மிக எளிமையான முறையில் இந்த தலைவலியிலிருந்து தப்பிக்க முடியும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தின் மூலமாக. அப்போ உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி தலைவலியால், இப்போ நம்ம சொன்ன பட்டியல் இருக்கு இல்லைங்களா, இந்த தலைவலியில ஏதாவது ஒரு விதத்தில் நீங்களும் கூட பாதிப்பு அடைந்திருந்தால் டிஸ்பிளேயில் தெரிகிற, வீடியோவில் தெரிகிற என்னுடைய கைபேசி எண்ணுக்கு அழைங்க. எளிமையான முறையில் உங்களுடைய நாள்பட்ட தலைவலியிலிருந்து நிரந்தரமான தீர்வை நீங்கள் அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்கு. மீண்டும் நாளை ஒரு புதிய உடல் உபாதையில் சந்திப்போம். அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம்முடைய நோக்கமே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உடல் ஆரோக்கியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். மீண்டும் நாளை ஒரு புதிய உடல் பிரச்சனையை பற்றி சிந்திப்போம். அதிலிருந்து வெளி வருவதை பற்றி ஆய்வு செய்வோம். அனைவருக்கும் வணக்கம்.